அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் கடகம் ராசி மற்றும் கடக லக்னத்தில் பிறந்தவர்களின் தோற்றம், குணம், கல்வி, வேலை, தொழில், காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பம், ஆரோக்கியம் போன்ற வாழ்நாள் பலன்களை பற்றி தெளிவாக பார்க்கலாம். கடகராசி நண்டு வடிவத்தை கொண்டது. நீர்வாழ் உயிரினங்களைப் போல நண்டுகள் தங்கள் எல்லைகளை ஆக்ரோஷமாக பாதுகாக்கும். மேலும் யாராவது தன் எல்லையை நெருங்கி வந்தால் அவர்களை தாக்கவும் தயங்குவதில்லை. விருச்சிகம் மற்றும் மீனத்தைப் போலவே இவை நீர் ராசிகள் என்பதால் மிகவும் உணர்ச்சி வசமானவர்கள் மற்றும் கற்பனை சிந்தனைகளில் மூழ்குபவர்கள். சக மனிதர்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது கடகராசிக்காரர்கள் உதவ ஒருபோதும் தயங்குவதில்லை. சிக்கல்களை தவிர்ப்பது மற்றும் பிரச்சனைகளை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் ஆகியவை கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. பிரச்சனைகளை தீர்ப்பதில் சிறந்த திறமை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவர்கள் பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் பின்வாங்குவதில்லை. மாறாக நண்பர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டால் ஒரு பக்க சார்பற்ற நிலைப்பாட்டில் முடிவுகளை எடுப்பார்கள். அவர்கள் தவறுகளை விரைவாக ஒப்புக்கொள்வார்கள். தேவைப்பட்டால் மன்னிப்பும் கேட்பார்கள். அவர்கள் மீது தவறு இருந்தால் விவாதம் செய்யவோ சண்டை போடவோ மாட்டார்கள். இதை வைத்து அவர்களை குறையாக எடை போடக்கூடாது. கடகராசிக்காரர்கள் அவர்களுடைய கனிவான குணத்தை நீங்கள் அனுகூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். கடகராசிக்காரர்கள் ஒரு குழந்தைத்தனமானவர்களாக இருப்பார்கள். அவர்கள் விருப்பப்படி விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் உச்சபட்ச கோபத்தை அடைவார்கள். நண்டுகளைப் போலவே கடகராசிக்காரர் சுயநலமானவர்கள். தங்களின் பொருட்களில் அதிக சொந்தம் கொண்டாடுவார்கள். பல சந்தர்ப்பங்களில் மற்றவர்கள் மீது பொறாமையால் அவதிப்படுவார்கள். இருந்தாலும் கடகராசிக்காரர்களை காதலிப்பது என்பது உங்கள் உணர்ச்சி மிகுதியால் மட்டுமே நடக்கும். ஏனென்றால் மற்றவர்களுக்காக எதையாவது செய்ய வேண்டுமென்றால் கடகராசிக்காரர்கள் அரிதாகவே செய்ய முன்வருவார்கள். தங்கள் உறவுகள் உட்பட யாருக்காக இருந்தாலும் அரை மனதுடனேயே ஒரு காரியத்தை செய்வார்கள். கடகராசிக்காரர்கள் இயற்கையாகவே பாதுகாக்கும் சுபாவம் கொண்டவர்கள். இதனால் சில சமயங்களில் அவர்கள் சற்று சுயநலமானவர்களாகவே தோன்றலாம். அவர்கள் பொறாமை கொண்டவர்கள்தான் என்றாலும் மற்றவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க மாட்டார். அதே சமயம் எக்காரணம் கொண்டும் தங்கள் சந்தோஷத்தை தியாகம் செய்யவும் மாட்டார். அவர்களுடைய வாழ்க்கைக்கு எது பாதுகாப்பு என்று நினைக்கிறார்களோ அதற்கான முழு மூச்சுடன் போராடுவார்கள். அதே போல அவர்கள் தன் வாழ்க்கையின் ஒரு பாதியாக உங்களை கருதிவிட்டால் உங்களை பாதுகாக்க அதே அளவு வீரியத்துடன் செயல்படுவார். கடகராசிக்காரர்களின் கடினமான வெளிப்புறத்தை கவனிக்க தவறினால் பெரும்பாலான கடகராசிக்காரர்களின் தனித்தன்மையான மென்மையான கருணை நிறைந்த ஒரு பக்கத்தை நீங்கள் பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் மதி நுட்பத்தை கொண்டவர்கள். அவர்களை பொக்கிஷமாகவே வேண்டப்பட்டவராக உணர உங்களுக்கு அவர்கள் மீது அன்பு தேவை. அவர்கள் மீது காட்டப்படும் ஒவ்வொரு துளி அன்பும் அளவுக்கு அதிகமான ஆழத்தோடும் கருணையோடும் உங்களுக்கு திரும்பி கிடைக்கும். ஆனால் தங்கள் குடும்பத்தை நேசிப்பது என்று விஷயத்திற்கு வந்தால் கடகராசிக்காரர்கள் இரக்கம் அதிகம் உள்ள நபர்கள். மற்றவர்களிடம் இரக்கம் காட்ட வேண்டிய சூழல் வரும்போது தங்கள் இயல்பிலிருந்து விலகி விடுவார்கள்.
கடகராசிக்காரர்கள் ஒருவருடன் வெறுமனே காதலில் மட்டும் விழுவதில்லை, வாழ்நாள் முழுவதற்குமான பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். கடகராசிக்காரர்களோடு உறவில் இணையும் போது அது குறுகிய கால அல்லது தற்காலிக உறவாக இருக்காது என்பதை நீங்கள் உறுதியாக தெரிந்து கொள்ளலாம். கடகராசிக்காரர்கள் குழப்பங்களை எப்பொழுதும் வெறுப்பார். வாழ்க்கையை சிக்கலாக்கவும் மற்றும் மோதல்களையும் வாதங்களையும் தவிர்க்க முடிந்த அளவு அனைத்து விஷயங்களிலும் முயற்சி செய்வார்கள். நண்டை போலவே அவர்கள் மிகவும் மென்மையானவர்கள் என்பதால் எளிதில் உடல் ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் காயப்பட்டு விடுவார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காரணத்தால் அவர்கள் முடிந்தவரை வாழ்க்கையை நேர்மையாகவே வாழ விரும்புகிறார்கள். ஏனென்றால் தங்களை சுற்றியுள்ள அனைவருக்காகவும் எல்லாவற்றையும் எளிமையாக்குவது அவர்களுடைய இயல்பு. கடகராசிக்காரர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு துணை இருக்க வேண்டும், எப்போது உங்களை தனியாக விட வேண்டும் என்று தெரிந்து நடப்பவர்கள். அவர்களிடம் தாராளமாக உங்கள் சுதந்திரத்தை எதிர்பார்க்கலாம். எதை பற்றியும் மதிப்பீடு செய்யாமல் தேவைப்படும் போது உங்கள் பக்கம் நிற்பவர்கள் கடகராசிக்காரர்கள். ஏனென்றால் மற்றவர்களுடைய சூழல்களை புரிந்து கொள்ள அடுத்தவர்களின் நிலையிலிருந்து பார்க்கக்கூடியவர்கள் கடகராசிக்காரர்கள். நம்மை பற்றி எப்படி மதிப்பிடுவார்களோ என்ற அச்சம் இல்லாமல் மனம் விட்டு பேச ஒருவர் வேண்டுமென்றால் அதற்கு கடகராசிக்காரர்கள் தான் சிறந்தவர்கள். உங்கள் குறைகளோடு கடகராசிக்காரர்கள் உங்களை விரும்பக்கூடிய தனித்தன்மை கொண்டவர்கள். உங்கள் திடீர் மாற்றங்கள், மோசமான பக்கங்கள் உள்ளிட்ட எல்லா விஷயங்களோடும் அவர்கள் உங்களை விரும்புவார்கள். கடகராசிக்காரர்கள் பொதுவாகவே நற்குணங்களை பெற்றிருப்பார். மிகவும் அமைதியானவர் ஆகவும் நல்ல ஆசானாகவும் ஒழுக்கமானவராகவும் இருப்பார்கள். மனித நேயம் கொண்டவராக இருப்பார்கள். கருணை, உதவும் மனப்பான்மை கொண்டவர். எதையும் மறைக்காமல் உள்ளதை உள்ளபடி பேசுவார். வாழ்க்கையை பற்றிய தனி சித்தாந்தத்தை வகுத்து அதன்படி வாழ்பவர். கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை அதிகம் பயணம் செய்பவராக இருப்பார்கள். கணவராக இருந்தால் மனைவியிடமும் மனைவியாக இருந்தால் கணவரிடமும் குடும்ப பொருளாதாரத்தை ஒப்படைத்து விடுவார்கள். பண தட்டுப்பாடு இவர்களுக்கு எப்பொழுதும் இருக்காது. கடகராசிக்காரர்கள் தனது துணையை தனக்கு நிகராக பாவிப்பார். சுதந்திரத்தை அதிகமாக விரும்புபவர்களாக இருப்பார்கள். மனைவியின் அதிகாரத்தையும் அவமரியாதையும் சகித்து கொள்ள மாட்டார். சில சமயம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பெரும் பிரச்சனையை எதிர்கொள்வார். துணை மற்றவர்களுடன் பேசுவதையோ பழகுவதையோ விரும்ப மாட்டார்கள். தனது காரியம் முடிவதற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். நண்பர்கள், உறவினர்கள் என்று யாரையும் அவ்வளவாக மதிக்க மாட்டார்கள். கற்பனை செய்து கூட பார்க்க இயலாத அளவிற்கு செயல்களை செய்வார். பலரையும் இவர்கள் விரோதியாக கருதுவார்கள். இவர்களுக்கு சில தீய ஆசைகளும் இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு தொழிலை பொறுத்தவரை நீங்கள் எந்த துறையில் வேலை செய்தாலும் அங்கே உங்கள் அதிகாரத்தையும் ஆளுமையையும் நிலைநிறுத்துவீர்கள். உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாகத்திறனாலும் அனைவரையும் உங்கள் முழு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விடுவீர்கள். உங்களுக்கு மேலான அதிகாரத்தில் இருப்பவர்களையும் வலுவிழக்க செய்வீர்கள். உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிர பகவானால் அதிநவீன வீடு கட்ட விரும்புவீர்கள். ஆறாம் இடம் நோய், கடன், எதிரி ஸ்தானத்திற்கு உரியவர் குரு என்பதால் பொது காரியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் உதவுவது உங்களுக்கு நன்மை தரும். அசையா சொத்துக்களை பொறுத்த வரையிலும் மனைவி அல்லது பிள்ளைகளின் பெயரில்தான் இருப்பது நல்லது.
உங்கள் வாழ்க்கை துணை பற்றி குறிப்பிடும் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான சனி பகவான் வருவதால் திருமண வாழ்க்கை சுவாரஸ்யமான திருப்பங்களுடன் இருக்கும். உங்களுடைய எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்கு சனி அதிபதி ஆதலால் தீர்க்காயுள் உண்டு. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை இவர்களின் பேச்சில் உறுதி இருந்தாலும் இவர்கள் எப்பொழுதும் மென்மையாகவும் சாந்தமாகவும் மட்டுமே பேசுவார்கள். கடகராசியில் பிறந்தவர்கள் பிறப்பில் ஏழ்மையாக பிறந்தாலும் படிப்படியாக தனது உழைப்பால் இவர்கள் பணக்காரராகி விடுவார்கள். கடகத்தில் ராசி அதிபதி சந்திரனாக இருப்பதால் தாயின் மீது அதிக பாசத்தை வைத்திருப்பார்கள். கடகராசியில் குரு பகவான் உச்சம் பெறுவதால் எந்த இடத்திலும் கடகராசிக்காரர்கள் முதல் இடத்தை தான் பிடிப்பார்கள். இவர்கள் பிறந்த இடத்தை விட்டு நீண்ட தூரத்தில் எங்கு குடியிருக்கின்றார்களோ அங்குதான் மேன்மை அடைவார்கள். பொதுவாக இவர்களுடைய பரம்பரை அதிக தெய்வ வழிபாடு கொண்டதாக அமையும். கடகராசிக்காரர்களுக்கு நிலம், வீடு, வாகனம் என வசதி வாய்ப்புகள் எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும். உங்கள் ராசிநாதன் அதிபதி சந்திரன் ரிஷபத்தில் உச்சமடைவதால் தங்கள் பேச்சால் மற்றவர்களையும் வசியம் செய்யும் ஆற்றல் உங்களுக்கு உண்டாகும். நல்ல கற்பனை திறன் இருக்கும். அதே போல் நல்ல ஞாபக சக்தி இருக்கும். தங்களிடம் மற்றவர்கள் பழகுவது என்பது மிகவும் கடினம் என்றாலும் பழகிய பின் பிரிவது என்பது மிகவும் கடினமாகும். தன்னை நம்பியவர்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் செய்வீர்கள். இதனால் மற்றவர்களிடம் இருந்து அடிக்கடி ஏமாந்தும் போவீர்கள். கடகராசிக்காரர்களுக்கு தனம் வாக்குஸ்தானமாக சிம்மம் ராசி இருப்பதால் நிலைத்த செல்வமும் செல்வத்தால் பெரும் புகழும் தங்களுக்கு கிடைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை பொறுத்தளவு திருமண முயற்சியில் கால தாமதமும் ஒரு சிலருக்கு திருமணம் நிச்சயித்த பிறகு மாறி அமையும் நிலையும் ஏற்படலாம். அல்லது தன்னை விட வயது முதிர்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்வார்கள். பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு பதவி, உத்தியோகம், சுய தொழில் மேன்மை அடையும். இவர்களது திருமணம் பெரியோர்களால் நிச்சயித்து நடப்பதை விட தான் விரும்பிய திருமணம் செய்து கொள்வது மிகவும் நல்லது. நீங்கள் விரும்பியது நடக்க திருமீயச்சூர் லலிதா பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு வரலாம். இந்த கோவில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் பேரளம் என்னும் ஊரில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.